வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை. ஜோதிபுரம் அருள்மிகு ஸ்ரீ முப்பிடாதியம்மன், ஸ்ரீ சந்தனமாரியம்மன், ஸ்ரீ உச்சினி மாகாளியம்மன் ஆகிய பரிவார தேவதைகள் திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 6/8/2024 தேதியன்று காலையில் பால் குடம் எடுத்தல், பிறகு கணபதி ஹோமத்துடன் சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனை, 12 மணிக்கு மேல் மதிய கொடை, பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலையில் தாமிரபரணி ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 7 மணிக்கு மேல் பொங்கல் விடுதல் நிகழ்ச்சியும் தீபாராதனையும் நடைபெற்றது. இரவு சாம கொடை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் சட்ட ஆலோசகர் எஸ் செல்வன், தலைவர் வேலு, துணைத் தலைவர் என் கண்ணன், பொருளாளர் பி தங்கராஜ், தர்மகர்த்தா பி நடராஜன், ஊர் நாட்டாமைகள் SVS Kumar, P Arunachalam, செயலாளர் கே பேச்சிமுத்து, துணை செயலாளர் SP K Murugan, Dubai P Pandian, ஊர்கணக்கர் Suresh, C Setti Murugan, P Thangapandian, M மோகன், ஸ்ரீ மகேஷ், எஸ் மாடசாமி, ஜோதிபுரம் ஊர் பொதுமக்கள், விழா கமிட்டியார்கள் செய்திருந்தார்கள்.
ஊர் பொதுக்கோயில் முப்பிடாதி அம்மன், சந்தனமாரி அம்மன், உச்சிமாளி அம்மன் அவங்க ஆலயத்தில் நேற்று தேதி என்னப்பா? ஊர் பொதுக்கோயிலில் கணபதி அம்மன், முப்பிடாதி அம்மன், சந்தனமாரி அம்மன், உச்சிமாளி அம்மனுக்கு சிறப்பாக பூஜை செய்து மதியம் 4 மணிக்கு ஆத்தாங்கரை பாண்டிகனி ஆற்றிலும் தீர்த்தம் எடுத்து வரப்பட்டது. இப்போ 9 மணிக்கு அலங்கார பூஜை, மதியம் 12 மணிக்கு கால சாமப்பட பூஜை, காலையில் மஞ்சள் நீராட்டு. கோயில் தர்மகர்த்தா.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.